ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்னென்ன அறுவடை இருக்கோ எல்லாமே பறிச்சிடலாம். இன்றைக்கி நிறைய கொள்ள அறுவடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய், பூக்கள், அவரைக்காய் நிறைய இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, போன வாரத்தை விட அவரைக்காய் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அறுவடைக்கு போகலாம். இப்போ நிறைய இந்த முல்லை பூத்துருக்கு. குண்டு மல்லியை கட் பண்ணி போட்டுட்டேன். இப்போ ப்ரூனிங் பண்ணி விட்டுருக்கேன். ஒரு டூ வீக்ஸில் அதுவும் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அறுவடைக்கு போகலாம். அறுவடைக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. பாருங்கள், அரும்பு எப்படி வந்திருக்கு, தாறு மாறாக வந்திருக்கு. எல்லாம் அப்படியே கொட்டி கிடக்குது. டெய்லி இந்த அறுவடையே பெரிய விஷயமாகுது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. பாருங்கள், அவரைக்காய். வெயில் இருந்தாலும் என்னோடய பராமரிப்புனால எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு எவ்வளோ இருக்குது பாருங்கள். சொத்தை ஒன்றும் கிடையாது, ஒன்று ரெண்டு தான் சொத்தை இருக்கும். எல்லாம் ஒரு ஒரு கிளைக்கு கிளைக்கு காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதுலேயே கத்திரி செடி, மிளகா செடி ரெண்டும் வச்சுருக்கேன். செம்மையாக வந்துட்டுருக்கு பாருங்கள். பாருங்கள், சிகப்பு பொன்னாங்கண்ணி, புதினா எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். தண்டு கீரை எல்லாம் இருக்குது. எல்லாம் இன்றைக்கி அறுவடை தான் ஃப்ரெண்ட்ஸ். கழுத்து கத்திரிக்காய், வெண்டைக்காய் போட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெண்டைக்காய் செடி, முள்ளங்கி எல்லாம் விதைச்சேன். போன வாரம் ஒரு நாள் ஒரு அஞ்சு நாள் ஆச்சு இது விதைச்சி. எல்லா செடியும் வருது, நல்லா வந்துடுச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் வீக்கில் கொஞ்சம் பெருசாக வரும் பாருங்கள்.
இன்றைக்கி சண்டே இருந்தாலும் நீ என்னால் முடியலனாலும் வீடியோ போடணுன்னு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தவறாமல் பார்த்துருங்க. இன்றைக்கி ஒரு நாள் லீவு தான், அதுலேயும் இங்கே வந்து பாதி நேரம் போயிடுது. ஃபைனலாக உங்களுக்கு எல்லா அறுவடையும் காட்ட முடியலன்னா அடுத்த வீடியோ வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒன்று வாங்கி ஸ்டோரேஜ் இல்லை, அதனால் என்னால் அதை டவுன்லோடு பண்ணி போட முடியல. எல்லாம் பண்ணி போட்டாலும் திரும்பி வெளியே வந்துடுது. அதை திருப்பி அதை பண்ண பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஒரே ஒரு புடலங்காய் விட்டேன் இல்லைங்களா, அது வந்து அணில் கிளி எல்லாம் கொத்தி கீழே தள்ளிடுச்சு. அதனால் அதை எடுத்து கொஞ்சம் விதை மட்டும் விதைன்னு கேட்ட அளவுக்கு இருந்தது, அதை எடுத்து வெயிலில் காய வச்சுருக்கேன். இது வந்து கீரைக்காய் விதை, எல்லாமே விதைங்க, விதைக்காக காய வச்சுருக்கேன். இப்படி நல்லா வெயிலில் காய வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வெயிலில் காய வச்சிட்டிங்கன்னா எத்தனை நாளைக்கு வேணால் வரும். கத்திரி நாற்று, கத்திரி செடியும் நான் காய வச்சிட்ருக்கேன். கத்திரி நாற்று, அதாவது கத்திரி விதை இருக்குது இல்லைங்களா, அதையும் நிறையா வேஸ்ட்டாக போ விட்டுட்டு இருந்தேன். அதையும் எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், விதையாக்கி வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்து அதை போடுவோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன அறுவடை இருக்கோ எல்லாம் பறிப்போம். வாங்க சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன் இன்றைக்கி அறுவடையில் ஃபஸ்ட் காய் அறுவடை பண்ணுறோம். சூப்பர் சொல்லுங்க. கொஞ்சம் அறுவடையை பறிச்சுட்டு வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல மட்டும் இவ்வளோ கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ்.
கை எப்படி குத்திடுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு செடிக்கே நிறைய காய் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குட்டியாக இருக்கும்போதே பறிக்கலாம், அப்போ தான் எண்ணெய் காயெல்லாம் போட முடியும். பாருங்கள் எத்தனை காய் இருக்குது. நல்லா டேஸ்ட் வரும் இந்த காய், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏமாறாமல் அடியில் இருக்கிறத பார்க்கணும். இந்த ஒரு செடியே அரை கிலோ காய்க்கு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் இவ்வளோ காய், ஒரு நாலு காய் தான் அடுத்த செடி. இந்த நோய் தாக்குதல் தான் என்ன பண்ணுறது என்ன ட இந்த வாரம் நான் உரமே எந்த எதையும் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பாருங்கள். இது இது இருந்தாலும் இது யூஸ் ஆகும். இது அடியில் உள்ளே இருக்கிற விதைங்க எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இதை போட்டு வைக்கலாம். இதுலேயே எல்லாம் பறிச்சுக்குவோம், சின்னதாக இருக்கும்போதே பறிச்சுக்குவோம். பாருங்கள் எவ்வளோ வேஸ்ட்டு. உடனே அலசிடணும். நம்ம ஆர்கானிக் உரம் போட்டே இவ்வளோ இதுவாக பார்க்குறோம். அது அப்படி இல்லைன்னா எவ்வளோ பிரச்சனை ஆகும்னு பாருங்கள். அந்த க கெமிக்கல் உரங்கள்லாம் போட்டால் எவ்வளோ ஹெல்த்து ப பிரச்சனை வரும் பாருங்கள். இவ்வளோ காய் வேஸ்ட்டு. இந்த செடியில் இந்த மாதிரி இருக்குது. நான் அதுக்கு சரியாக பராமரிக்கலை. இந்த வாரம் எதுவுமே கொடுக்கல, அதாவது உரமே எதுவுமே போடலை ஃப்ரெண்ட்ஸ். செடியில் அடியில் நின்று நின்று எல்லாம் பழுத்து போயிடுது காய்ங்க. பார்த்து மொத்தமாக சேர்த்து பறிக்கணும். பாருங்கள், ஒரு ஒரு ஏதோ ஒரு செடி தான் அந்த மாதிரி இருக்குது, மீதியெல்லாம் நல்லா இருக்குது. இது பாருங்கள், இந்த வெயில்லையும் நல்லா மொட்டு வைக்க ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா செடியும் மேலே மட்டும் மூணு மல்லி செடி தான் இருக்குது. முல்லை நல்லா மொட்டு வைக்க ஆரம்பிச்சிச்சு.
இந்த வெயிலுக்கு அப்படியே சுருண்டு போகுது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒரு செடிக்கு காப்பாற்றுறதே பெரிய விஷயம், அதில் ஈல்டு எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இந்த பாருங்கள், இது கொஞ்சம் நிழலாக இருக்குது இந்த இடம். அதனால தான் கொஞ்சம் ஓரளவுக்கு வெயில் பாதி நிழல் பாதி இருக்குது, அதனால தான் நல்லாயிருக்கு. இது நான் பார்க்காம விட்டுட்டேன் பாருங்கள். இவ்வளோ பெரிய காய் வேஸ்ட்டாக போச்சு. ஆனால் வேஸ்ட்டாக போ போகவும் போகாது, நம்ம விதைக்கு வச்சுக்கலாம். ஒரு செடி ஒரு ரூபான்னு வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வந்து நடுறாங்க. நம்ம வந்து விதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம இனிமேல் நான் இனிமேல் எப்போவும் வாங்க மாட்டேன். என் கையில் இருக்கிற நானே யூஸ் சரி பண்ணி வச்சிட்டேன் விதையை. பாருங்கள் என்ன சூப்பராக வந்துட்டுருக்கு. நான் இதில் ஈல்டு எடுக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப கஷ்டப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு நேரத்தில் டென்ஷன் ஆகிடுது, ஏன் இது செஞ்சோன்ற அளவுக்கு டென்ஷன் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் போயிட்டு இதெல்லாம் பார்த்து தண்ணி ஊற்றி வளர்க்கலைன்னா இது சரியாக வராது. அதனால் கஷ்டமாக போகுது. கீரையும் நல்லா அந்தந்த செடியிலேயே க நிறைய இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரி செடியும் இருக்குது, அதுலேயே கீரை. நான் தனி பாட்டு இதுக்கெல்லாம் வைக்கலை, இதுலேருந்தே எடுத்துக்கிறேன். பாருங்கள், இன்றைக்கி செம்ம அறுவடை ஃப்ரெண்ட்ஸ். நிறைய இருக்குது காய். பாருங்கள், இந்த ஒரு செடியிலேயே ஒரு அஞ்சு காய் கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலில் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் செடி கருகு தான் கருகுதே. எவ்வளோ தான் வெயில் காய காய்ஞ்சாலும் நான் பராமரிக்கிறதுனால இந்த அளவுக்கு காய் கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த ஒரு செடிக்கே ஒரு கால் கிலோ காய் இருக்கும். எவ்வளோ இருக்குது பாருங்கள். தண்ணி நல்லா அப்படியே கொஞ்சம் க நல்லா பராமரித்தா இன்னும் நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். மிளகா கா காத்துக்கலாம்.
கழுவி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மோட்டரில் தண்ணி போயிட்டு காலி ஆகிட்டு இருக்குது, போய் போடணும். கழுவிட்டோம்னா க்ளீனாக இருக்கும். இவ்வளோ கத்திரிக்காய் வந்து.